Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடகாவை ஆளும் காங்கிரஸ் அரசாங்கம் புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வர போறதா அவங்களுடைய கேபினெட் மீட்டிங்ல அறிவிச்சிருக்காங்க. என்ன சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகால இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள்ல ஏ கேட்டகரியில ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும், பி கேட்டகரியில எழுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடும், சி அண்ட் டி கேட்டகரியில நூறு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வர போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் பேசக்கூடிய தாய்மொழியின் அடிப்படையில் இருக்கும். அதாவது கர்நாடகால இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் அனைத்திலும் கன்னட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வர போறதா காங்கிரஸ் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இந்த சட்டம் நல்லதா கெட்டதா, இது வந்து கன்னட மக்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மை ஏற்படுத்தும், கர்நாடகாவில் வாழக்கூடிய மாற்றுமொழி பேசுபவர்களுக்கு இது எந்த மாதிரி ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும், இந்த சட்டத்தை இப்ப ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா ஒரு நபரோ ஒரு நிறுவனமோ ஒரு ஊர்ல போய் ஒரு தொழில் துவங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒண்ணு, அந்த ஊர்ல அந்த தொழிலுக்கான தேவை இருக்கு, அந்த தொழில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குறதுக்கான கன்சியூமர் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அந்த ஊர்ல அந்த பொருளையும் அந்த தொழிலுக்கோ தேவை கிடையாது, ஆனா அந்த ஊர்ல அந்த தொழில் செய்வதற்கான சிறந்த பணியாளர்கள் கிடைப்பாங்க, ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து ஒருத்தரை இல்லை ஒரு கம்பெனியை ஒரு புது இடத்துல போய் ஒரு புது தொழில் பண்றதுக்கு ஊக்குவிக்கும். ஆனா இப்ப இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொண்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, புதுசா ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க அந்த ஊருக்கு போய் நூறு சதவீதம் அந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு தான் ரிசர்வேஷன் அப்படின்னு சொன்னா, இப்போ அண்டைய மாநிலமா இருக்கக்கூடிய tamilnadu, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளான்னு இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ், மலையாளம், தெலுங்கு மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சிறந்த பணியாளர்கள் கர்நாடகால வந்து அவங்க நிறுவனத்துல வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னும் போது புதுசா ஒருத்தர் அங்க வர்றதுக்கு யோசிப்பாங்க. புதுசா ஒருத்தர் வர்றது யோசிக்கிறது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனமும் பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு போலாமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்பாங்க. உடனே தமிழ்நாட்டில் நம்மளாம் சந்தோஷப்பட்டுற வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு புதுசாக வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய அரசு அதிகாரிகளோ இல்லாட்டி அரசாங்கமோ வெளியூரில் ட்ரிப்பு போகிறதுக்கு தான் மும்முரம் காட்டுறாங்களே தவிர தொழில் வளர்க்குறதுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்பாடுகளும் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆந்திரா பிரதேஷில் புதுசாக சந்திரபாபு நாயுடு தலைமையில் ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு புது கேபிட்டல் உருவாக்க போகிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரி பிக் ஷார்ட்ஸ் கம்பெனிகள் எல்லாம் அவர் மாநிலத்துக்கு கூட்டு போறதுல கிங் கில்லாடி அப்படின்னு சொல்லி. ஸோ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் ஆந்திரா பிரதேஷுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. போறவன் போட்டோம்பா, அங்க சில கம்பெனி இருக்கும்ல, அந்த கம்பெனியில கன்னடக்காரனுக்கு வேலை கொடுப்பாங்கல்ல, அப்படி அவன் வாழ்க்கை முன்னேறும்ல, உயரும்ல, நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு கன்னட பேசக்கூடிய மக்கள் ஆறரை கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதுல எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் பேர் தான் கர்நாடகால இருக்காங்க. மீதி பத்து சதவீதம், அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் பேரு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ கர்நாடகா அரசாங்கத்தை பார்த்து tamilnadu அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு முடிவு கொண்டு வந்தாங்கன்னு வைங்க. tamilnadu ல மட்டும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்குப்படி பன்னெண்டு லட்சம் பேர் என்னுடைய தாய்மொழி கன்னடம்னு சொல்லியிருக்காங்க. அவனோட எதிர்காலம்லாம் என்ன ஆகும்? மகாராஷ்டிரால லட்சக்கணக்கான கன்னடம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தா என்ன ஆகும்? டெல்லியில லட்சக்கணக்கான கன்னடம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இப்போ டெல்லி அரசாங்கம் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தா என்ன ஆகும்? இப்படி இதை வந்து டோட்டலா ஒரு இந்தியாவுடைய ஒரு ஸ்ட்ரக்சரே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு சட்டமாக இது இருக்கு. இதை ஏன் இப்போ கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் இதுல ட்விஸ்டே. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல tamilnadu ல திமுக வந்து பலவிதமான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஆட்சிக்கு வந்தாங்களோ, வந்ததுக்கு அப்புறம் எப்படி இங்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் விலை ஏத்துனாங்களோ, சேம் டிட்டோ ஜெராக்ஸ் காப்பி கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆட்சி அமைத்த காங்கிரஸ் பண்ணிச்சு. ஏன்னா ரெண்டுமே இந்தி கூட்டணி தானே, இவங்க என்ன பண்ணாங்களோ அதுதானே நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு கர்நாடகால ஆட்சி அமைச்சதுல இருந்து ஏகப்பட்ட விஷயத்துக்கு விலை ஏத்திட்டாங்க. பால் விலை ஏற்றம், இபி விலை ஏற்றம், பெட்ரோல் விலை ஏற்றம்னு சொல்லி மக்களை போட்டு போட்டு தாக்கிட்டே இருந்தாங்க. சரி, மக்களும் கர்நாடக அரசு மேல மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கும்போது இதுல இருந்து எப்படி டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு அவங்க செஞ்ச ஊழலும் வெளியே வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு Valmiki schedule tribe development corporation அப்படின்னு சொல்லி ஷெட்யூல் ட்ரைபுக்கான ஒரு அரசு நிறுவனத்துக்கிட்ட இருந்த நூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாயில எண்பத்தெட்டு கோடி ரூபாய் இல்லீகலா சில பேங்குக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்து அந்த பணத்தை காங்கிரஸ் வந்து தேர்தலுக்காக பயன்படுத்தி இருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்துட்டு இருக்கு. இதுல குற்றச்சாட்டுகள் தான் வந்துட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அதை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் நாகேந்திரா அந்த பதவியில இருந்து தன்னுடைய அமைச்சர் பதவியில இருந்து ராஜினாமாவே செஞ்சிருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தா, மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய முத்தா அப்படிங்கிற நிறுவனத்துல ஒரு ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல்ல முதலமைச்சர் சித்தராமையா அவர் ஒய்ஃப் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற அலிகேஷன்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. அசம்பிளியில பதில் சொல்ல தெரியாம காங்கிரஸ் அரசாங்கம் திணறக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல தான் இதெல்லாம் எப்படி டைவர்ட் பண்றது, இதுல இருந்து மக்களை நம்ம எப்படி இன்னொரு பக்கம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை அவங்க நிறைவேற்ற போறதா அவங்களுடைய கேபினெட் மீட்டிங்ல முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இது சட்டப்படி எந்த விதத்திலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது அந்த அரசாங்கத்துக்கும் அந்த அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஏன்னா கோர்ட்டு எந்த ஒரு துறையிலையுமே நூறு சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதுவும் குறிப்பா மொழி ரீதியான ரிசர்வேஷன் அப்படின்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாட்டுல எங்கேயுமே பெருசா நம்ம பார்க்காத ஒரு விஷயம். கோர்ட்டும் வந்து அதுக்கு அனுமதிக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சே அவங்க இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க மாட்டிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக தான் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பிளஸ் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருந்துட்டு வருது. இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் என்ன சொல்லுன்னு சொன்னா, நாங்க அந்தந்த மாநிலத்துக்கான மக்களுக்கான முன்னுரிமை நாங்கள் தரோம், அந்த மாநில மக்களுக்கு அவங்களுக்கான ரைட்ஸை நாங்கள் கையில் தரோம் அப்படின்னு சொல்ற காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னா, சோனியா காந்தி அப்படிங்கிற நம்ம நாட்டையே சேராத ஒரு இத்தாலியில பிறந்த ஒருத்தங்களை தான் அவங்களுடைய ராஜமாதாவா கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நம்ம யாரை வேணா ராஜமாதாவா கொண்டாடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படின்னு வச்சுப்போமே. ஆனா டெல்லியில வீடு இருக்கக்கூடிய சோனியா காந்தி எதுக்கு ராஜஸ்தான்ல போய் ராஜ்யசபா எம்பி ஆறாங்க? அது ஒரு கேள்விக்குறி. அப்ப ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மொழி பேசக்கூடிய ஒருவருடைய வாய்ப்பை சோனியா காந்தி தட்டி பறிச்சிருக்காங்க. சரி, ஓகே அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அமேதி தொகுதியில rahul gandhi படுதோல்வி அடைஞ்சாரு, நம்ம எல்லாம் பார்த்தோம். ஆனாலும் அவர் அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தாரு. எங்க இருந்து எம்பியா இருந்தாரு? கேரளால இருக்கக்கூடிய வயநாட்டு தொகுதியில இருந்து எம்பியா இருந்தாரு. அப்போ கேரளால இருக்கக்கூடிய ஒரு மலையாளியினுடைய வாய்ப்பை rahul gandhi ஏன் தட்டி பறிச்சாரு? அதான் அயோக்கியத்தனம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழும்புது. இப்ப ரேபார்லியில ரா rahul gandhi எம்பியா இருக்காரு. சரி, ஓகே, அப்ப ரிசைன் பண்ணிட்டாரு. எதை? வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டாரு. இப்ப அந்த இடத்துல இன்னொரு மலையாளிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, இல்ல. திருப்பி ஹிமாச்சல பிரதேசில வீடு இருக்கக்கூடிய யூபிஐ சார்ந்த பிரியங்கா காந்தியை தூக்கிட்டு போய் திருப்பி வயநாட்டுல வேட்பாளரா நிப்பாட்டுறாங்க. சோ காங்கிரஸ் அரசாங்கம் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படிங்கிறது நம்ம இது மூலமா நமக்கு தெரிய வருது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது கர்நாடகாவுடைய பிரச்சனை. இதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ தமிழ்நாட்டுக்காரன் தானே, நீ ஏன் இதுக்கு இவ்வளவு கூவுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா கர்நாடகால லட்சக்கணக்கான தமிழர் இருக்கான். இந்த சட்டம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னா இது தமிழர்களை பெருமளவு பாதிக்கும். தமிழன் கடைசி வரைக்கும் ஒரு பிரைவேட் செக்டார்ல ஒரு ஒரு ஐடி கம்பெனிலயோ ஒரு கார்பரேட் கம்பெனிலயோ வேலைக்கே போக முடியாது. டீ கடையில பெஞ்ச் தொடச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமை உருவாகும். இங்க அவங்களுடைய கூட்டணி கட்சி தான் ஆட்சி பண்ணுது தமிழ்நாட்டுல. ஸ்டாலின் வந்து ஆல்ரெடி காவேரி விஷயத்துல நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்படியே பட்டும் படாத மாதிரி rahul gandhiக்கு வலிக்காத மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த சட்டம் வந்தா அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு அவங்களுடைய எதிர்காலமே வந்து கேள்விக்குறியாகுது. இதுக்கும் ஸ்டாலின் வாயை மூடிட்டு தான் இருப்பாரா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியை எடுத்து எடிட் செய்து வெளியிடுவதற்கான இரண்டு மணி நேர கால அவகாசத்திற்குள் சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் எதிர்ப்பையும் தனியார் நிறுவனங்களின் எதிர்ப்பையும் தாங்க முடியாமல் முதல்வர் போட்ட எக்ஸ் பதிவை டெலீட் செய்துவிட்டு மழுப்ப தொடங்கியுள்ளது கர்நாடக காங்கிரஸ் அரசு.